புவிசார் குறியீடு சமீபத்தில் எந்தெந்த பொருட்களுக்கு வழங்கியிருக்காங்கன்னு பார்க்கலாமா? தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் வெற்றிலைக்கு புவிசார் குறியீடு வழங்கியிருக்காங்க. அடுத்தது கன்னியாகுமரி மாவட்டம் தோவாளை பகுதியைச் சேர்ந்த மாணிக்க மாலைக்கு புவிசார் குறியீடு வழங்கியிருக்காங்க. தென்காசி மாவட்டம் புளியங்குடி எலும்பிச்சைக்கு புவிசார் குறியீடு வழங்கியிருக்காங்க. அடுத்தது விருதுநகர் மாவட்டம் சம்பா வத்தல், அதுக்கு புவிசார் குறியீடு வழங்கியிருக்காங்க. அடுத்தது ராமநாதபுரம் மாவட்டம் சித்துரைக்கார் அரிசி, அந்த பொருளுக்கு புவிசார் குறியீடு வழங்கியிருக்காங்க. கடலூர் மாவட்டம் பண்ருட்டி பலாப்பழம் மற்றும் பண்ருட்டி முந்திரி, அதற்கு புவிசார் குறியீடு வழங்கியிருக்காங்க. கடைசியாக பெரம்பலூர் மாவட்டம் செட்டிக்குளம் சின்ன வெங்காயம், அதுக்கு புவிசார் குறியீடு வழங்கியிருக்காங்க.